அனைவருக்கும் வணக்கம். உங்கள் MK Devar G பேசுகிறேன். இன்றைக்கி எதை பற்றினா, வன்முறை எப்படி வருது அதை பற்றி. இன்றைக்கி வன்முறை முத்துராமலிங்க தேவர் ஐயா குரு பூஜைக்கு நம்ம போகிறோம். அவர் யார்? தேசிய தலைவர். அவரை எல்லா பேருமே தேசிய தலைவராக தான் பார்க்குறாங்க, எல்லா ஜாதிக்காரர்களும். அவரை ஒரு தெய்வமாக நம்ம வணங்குறோம். அவரை நம்ம வழிபட போகும்போது எப்படி போகணும்? நல்லபடியாக போகணும். தண்ணி அடிக்காமல், தாராள் பண்ணாமல், பிரச்சனை பண்ணாமல், கத்தாமல் போகணும். என்ன செய்கிறாங்க? நம்ம பூரா தண்ணி அடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க, கத்திக்கிட்டு போகிறாங்க, நட்டுக்கு பிரச்சனை பண்ணுறாங்க. தலித்து மக்கள் ஊர் வழியில் நம்ம வண்டி போகுது, கத்துறாங்க, அங்கன போய் தான் கத்துறாங்க. அப்போ அவங்களுக்கு கடுப்பாகுமா கடுப்பாகாதா? அப்படி திரும்பி வரும்போது வன்முறை நினச்சா அவங்க ஏதாச்சும் ஒன்று பண்ணுறாங்க, தாராள் பண்ணுறாங்க, குண்டை போடுறாங்க, அடிக்கிறாங்க. அப்படி இப்படிலாம் வராமல் எப்படி இருக்கும்? அப்போ யாருனால வன்முறை உருவாகுது? நம்மனால. நம்ம பேசாமல் போனோமாக்க அவங்க ஒன்றும் செய்ய மாட்டாங்க. இப்போ வேறு கோயிலுக்கெல்லாம் கும்பிட போகிறோமே, எப்படி போகிறோம்? இப்படி தண்ணியை போட்டுக்கிட்டு சத்தம் போட்டுக்கிட்டு தரா பண்ணிக்கிட்டா போகிறாங்க. ஏன் அப்புறம் இவரை கும்பிட போகிற மட்டும் அப்படி பண்ணுறீங்க? அப்படிலாம் பண்ணக்கூடாது. அங்கே நம்ம எதுக்கு போகிறோம்? நம்ம இன்சியலுக்கோசரம் தான் அங்கே போகிறோம். நம்ம அவங்க போகாமல் இருந்தாலே மற்ற ஜாதிக்காரன் பூரா கும்பிட ஆரம்பிச்சிருவான், இன்னும் அதிகமாக கூட்டம் வரும். நம்ம இன்சியலுக்கு தான் போய்க்கிருக்கோம். அதனால கவனமாக போங்க, பேசாமல் போங்க, வம்பு வேணாமல் போங்க, வாங்க. திண்டுக்கல் மாவட்டத்துலலாம் தேவர் ஜெயந்தி கொண்டாடுறாங்க, தேவேந்திர குல வெள்ளாளர் தான் கொண்டாடுறாங்க. எங்களை தான் கூப்பிட்றாங்க, நாங்கள் தான் போய் துவக்கி வைக்கிறோம். இங்கே திண்டுக்கல் மாவட்டத்தில் அப்படி ஒரு வன்முறை கிடையாது, ஒரு பள்ளி பள்ளி கிடையாது. அவங்க கோயிலை கும்பிட்றதுக்கெல்லாம் எங்களை தான் கூப்பிட்றாங்க, நாங்கள் தான் போகிறோம், எங்களுக்கு தான் மரியாதை கொடுக்குறாங்க. இந்த மாதிரிலாம் இருக்குது. போன ட்ரிப்பு நம்ம வண்டி தான் போகிறோம், ஒருத்தன் தனியாக போட்டு ஏ போலீஸு கோத்தாங்க ஒம்மான்றியான். போலீஸு நம்மளுக்கு எதுக்கு இருக்குது? நம்மளுக்கு பாதுகாக்கத்தான் இருக்குது போலீஸு. இந்த மாதிரி தயாராக பண்ணுறியா, இந்த மாதிரி பண்ணுறாங்க. தயவுசெய்து இப்படிலாம் விட்டுப்புட்டு ஒழுங்காக போயிட்டு ஒழுங்காக வந்தாலும் பிரச்சனையே வராது, வன்முறை வெடிக்காது. நம்மனாலதான் வன்முறை வருது. இதை வச்சு அவன் வன்முறை பண்ணுறான். ஏற்கனவே கடுப்பில் இருப்பாங்க, இது தெரியுமா பலபடியும் கடுப்பு அதிகமாக தான் வரும்.
இப்போ எல்லாம் புரிஞ்சுக்கிட்டாங்க, தெரிஞ்சுக்கிட்டாங்க, எதனால் எப்படி என்னன்னு புரிஞ்சுக்கிட்டாங்க. வடக்கதான் என்ன சில இது நடக்குது. இங்கே திண்டல் மாவட்டத்திலாம் அப்படி இல்லை, இந்த தெற்கெல்லாம் அப்படி கிடையாது. அதனால் புரிஞ்சுக்குங்க, வன்முறைன்றது வேணாம், பழிக்கு பழின்றது வேணாம். மக்களை புரிஞ்சுக்குங்க. நன்றி, வணக்கம்.